நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அரசு டிவி.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக முதலமைச்சர் சாரி தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள். எங்களுடைய வெளிச்சம் பத்திரிகை சார்பாகவும் அரசு டிவி சார்பாகவும் All India Advocates Journalist Association சார்பாகவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் தமிழகத்தில் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், இளைஞர், பாசமிகு நண்பர் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பிறந்த நாள் விழா என்பது தமிழக மக்களுடைய விழாவாக இருக்க வேண்டும். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய ஆற்றல் எல்லாம் தமிழக மக்களுடைய நலனுக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தங்களுடைய பணி என்றென்றும் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும். வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெற்று தாங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவீர்கள் என்று இந்த நேரத்தில் என்னுடைய பதிவை நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், ஏற்கனவே நான் துணை முதலமைச்சராக நீங்கள் வர வேண்டும் என்று பலமுறை நான் பேட்டி அளித்துள்ளேன், அதே போன்று வலியுறுத்தியுள்ளேன். ஆகவே இந்த முறை நான் சொல்வதும் இருபத்தாறில் நீங்கள் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவீர் என்று உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இப்பொழுதே இருபத்தி நாலிலே நான் தெரிவிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு முதலமைச்சர் ஆவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நீங்கள் வருவீர்கள். அதே போல் உங்களுடைய பணி மக்களுக்காக இருக்க வேண்டும், மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும். மக்கள் நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் தமிழக மக்கள் நெஞ்சில் பதியும்படி இருக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் என்னுடைய வெளிச்சம் பத்திரிகை சார்பாகவும் அரசு டிவி சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.